Welcome to Senthil's Kitchen. இன்றைக்கி Senthil's Kitchen சேனலில் நல்லா சுட சுட சுவையான சாம்பார் சாதம் ப்ரெஷர் குக்கரில், அதுவும் ஒன் பாட் மெத்தடில் ரொம்ப ஈஸியாக எப்படி செய்யலான்னு பார்க்க போகிறோம். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. இந்த மெத்தடில் சாம்பார் சாதம் செய்யறதுக்கு நம்ம வீட்டில் இருக்க இன்க்ரீடியன்ஸே போதும். ஸ்பெஷலாக எந்த மசாலாவும் நம்ம அரைக்க தேவையில்லை. பேச்சுலர்ஸ் கூட ஈஸியாக குக் பண்ணிடலாம். அந்த மாதிரி ரொம்ப சுலபமான மெத்தட் லஞ்ச் பாக்ஸ் ரெசிபிக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஸோ வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் முழுசாக பாருங்கள். Senthil's Kitchen சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சதா ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. இந்த சாம்பார் சாதம் செய்கிறதுக்கு மெஷர்மெண்ட் எல்லாமே ஒரே கப்பில் எடுத்துக்கோங்க. நீங்கள் எந்த கப்பில் வேணால் அளந்துக்கலாம். எந்த கப்பில் அரிசி அளக்குறீங்களோ அதே கப்பில் பருப்பு அளந்து எடுத்துக்கோங்க. நான் ஒரு கப்பு அரிசிக்கு 3/4 கப் அளவுக்கு பருப்பு எடுத்துக்கலாம். நான் வந்து துவரம் பருப்பு வந்து 3/4 கப் அளவு எடுத்திருக்கேன். ஒரு கப் அளவுக்கு வீட்டில் நார்மலாக நம்ம சாப்பாட்டுக்கு பயன்படுத்தக்கூடிய அரிசி யூஸ் பண்ணியிருக்கேன். இதோட ஒரு ஸ்பூன் அளவுக்கு பாசிப்பருப்பை பயன்படுத்தியிருக்கேன். நீங்கள் பாசிப்பருப்பு இல்லைனாலும் வெறும் துவரம் பருப்பு வச்சு கூட செய்யலாம். சாம்பார் சாதம் பொறுத்த வரைக்கும் பருப்பு நல்லா நிறைய இருந்தால் தான் நல்லாயிருக்கும். நம்ம அரை டம்ளர் யூஸ் பண்ணோம் அப்படின்னா அந்தளவுக்கு டேஸ்ட் கிடைக்காது. அதனால் பருப்பு வந்து தாராளமாக 3/4 டம்ளர் அளவுக்கு சேர்த்துக்கலாம். பாசிப்பருப்பு கொஞ்சம் சேர்த்தா தான் கொஞ்சம் நல்லாயிருக்கும் டேஸ்ட்டு. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா 3-4 முறை தண்ணியில் அலசி எடுத்து கொஞ்ச நேரம் ஊற வச்சு எடுத்துக்கலாம். குறைஞ்சது ஒரு 1/4 மணி நேரம் இல்லை ஒரு 20 நிமிஷம் கூட ஊற வச்சு எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் தேவையான காய்கறிகளை கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இந்த காய்கறி அந்த காய்கறி அப்படின்னு இல்லாமல் நம்ம வீட்டில் என்ன காய்கறி அவைலபிளாக இருக்கோ ஏதாவது ஒரு 2-3 காய்கறிகளை நீங்கள் சேர்த்துக்கலாம். வழக்கமாக சேர்க்குற மாதிரி தக்காளி, வெங்காயம், அதோட உங்கள் வீட்டில் என்ன காய்கறி இருக்கோ அதை சேர்த்துக்க. நான் வந்து இன்றைக்கி வந்து பீன்ஸு, கேரட்டு, உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய் இது எல்லாமே கொஞ்சம் கொஞ்சமாக கட் பண்ணி வச்சுருக்கேன். முருங்கைக்காய் இருந்தால் சேர்த்துக்குங்க, அது ரொம்ப டேஸ்ட்டு கொடுக்கும்.
பார்த்தீங்கன்னா ஒரு கேரட்டு, பீன்ஸு ஒரு 5-6, கொஞ்சம் கத்திரிக்காய், கொஞ்சமாக உருளைக்கிழங்கு, கொஞ்சமாக வெங்காயம், கொஞ்சமாக தக்காளி, இது எல்லாம்.
முருங்கைக்காய் எல்லாம் இல்லை, அதனால் சேர்த்துக்கல. இந்த தக்காளி வெங்காயோட அளவு பார்த்தீங்கன்னா ஒரு பெரிய வெங்காயம் ஒரு தக்காளி தான். நிறைய தக்காளி வெங்காயம் சேர்க்கணுன்னு அவசியம் கிடையாது. நாம் இன்றைக்கி ரொம்ப சுலபமாக ஒரு 15 நிமிஷத்தில் ஒன் பாட் மெத்தடில் தான் இந்த வந்து சாம்பார் சாதத்தை செய்ய போகிறோம். அதனால் ஒரு ப்ரெஷர் குக்கரில் நம்ம கழுவி வச்சுருக்க இந்த அரிசி பருப்பை வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இதோட நம்ம கட் பண்ணி வச்சுருக்க காய்கறிகளையும் சேர்த்துக்க போகிறோம். நான் வந்து இன்றைக்கி சொன்ன மாதிரி கேரட், பீன்ஸு, அது உருளைக்கிழங்கு, கத்திரிக்காய், இது காய்கறிகள் மட்டும் தான் எடுத்து வச்சுருக்கேன். அதோட ஒரு பெரிய வெங்காயம், ஒரு தக்காளி, இது எல்லாத்தையும் கட் பண்ணி வச்சுருக்கேன். இதெல்லாம் சேர்த்துக்கலாம். யூஸ்வலாக காய்கறிகள் எல்லாமே கொஞ்சம் பெருசு பெருசாக கட் பண்ணிக்கோங்க, ஏன்னா குழஞ்சிரும். அதனால் முடிஞ்ச அளவுக்கு கொஞ்சம் பெரிய துண்டுகளாக சேர்த்துக்குங்க. அதுக்கப்புறம் இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். நான் வந்து இந்த அளவுக்கு பார்த்திங்கன்னா நம்ம வந்து ஒரு கப் அரிசி 3/4 கப் அளவுக்கு பருப்பு எடுத்திருக்கோம். இதுக்கு வந்து 6 கப் அளவுக்கு மேலே தண்ணி இருந்தால் நல்லாயிருக்கும். ஒரு 6.25 கப் அளவுக்கு நான் தண்ணி சேர்த்துருக்கேன். ஏன்னா பருப்பு அதிகமாக சேர்க்கறதுனால நேராக நேராக சீக்கிரமாக வந்து சாதம் சுண்டிடும். நம்ம அடுப்பை விட்டு இறக்கும்போது இலக்கலாக இருக்குன்னு தெரியும், ஆனால் சுண்டிடும். அதனால் தண்ணி கொஞ்சம் தாராளமாக சேர்த்துக்கிறோம். இதோட ஒரு 2 டீஸ்பூன் அளவுக்கு சாம்பார் பவுடர், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு தனி மிளகாத்தூள் சேர்த்துருக்கேன். நீங்கள் சாம்பார் பவுடர் வீட்டில் அரைச்ச சாம்பார் பவுடராக இருந்தாலும் சரி, இல்லை கடைகளில் கிடைக்கக்கூடிய சாம்பார் பவுடர் எதுவாக இருந்தாலும் யூஸ் பண்ணிக்கலாம்.
ஏன்னா பேச்சுலர்ஸ்க்கு அரைச்சி யூஸ் பண்ண முடியாது ரெடிமேட்டாக, அதனால் நீங்கள் கடையில் வாங்கிக்கலாம். அதோட தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம். உப்பு நம்ம கடைசியாக கூட சரி பார்த்துக்கலாம். அதனால் கொஞ்சம் குறைவாக சேர்த்துக்கங்க. அதுக்கப்புறம் ஒரு அரை டீஸ்பூனுக்கும் குறைவாக ஒரு கால் டீஸ்பூன் அளவுக்கு வெந்தயம், ஒரு அரை டீஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் தேவையான அளவுக்கு கொஞ்சமாக மஞ்சள் பொடியும் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் கடைசியாக ஒரு சின்ன நெல்லிக்காய் அளவுக்கு புளியை வந்து கரைச்சி வச்சுருக்கேன், அதை இதோட சேர்த்துக்கலாம். இப்போ குக்கரை மூடி போட்டு நம்ம தேவைக்கேற்ற மாதிரி விசில் வச்சுக்கலாம். சின்ன குக்கராக இருந்தால் ஒரு 4-5 விசில், அதாவது பருப்பு வேக வைக்கிறதுக்கு நீங்கள் உங்கள் வீட்டில் குக்கரில் எத்தனை விசில் வைப்பீங்க அத்தனை விசில் எடுத்து வச்சுக்கோங்க. சின்ன குக்கராக இருந்தால் 4-5 தேவைப்படும். பெரிய குக்கராக இருந்தால் உள்ள ஒரு 3 விசிலே போதுமானதாக இருக்கும். தேவையான அளவுக்கு விசிலை வச்சுட்டு அதை விசில் ஆற வரைக்கும் தனியாக எடுத்து வச்சிடலாம். இப்போ ஒரு பேனில் தேவையான அளவுக்கு எண்ணெய் சேர்த்துட்டு கடுகு, சீரகம், அப்புறம் கொஞ்சமாக மிளகையும் சேர்த்துக்கலாம். மிளகு சேர்க்குறதுனால நம்ம சாம்பார் சாதத்தில் மிளகு ஒரு கொஞ்சமாக சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும். ஏன்னா மிளகோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதனால் கொஞ்சமாக நான் மிளகு சேர்த்துருக்கேன். உங்களுக்கு மிளகு தேவையில்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். ஆனால் நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள், மிளகோடு சேர்த்து சாப்பிடும்போது அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ இது நல்லா பொரிஞ்சு வந்த பிறகு இதோட ஒரு கொத்தளவுக்கு கறிவேப்பிலை சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளையும் சேர்த்துக்குங்க. பூண்டு வந்து நீங்கள் பருப்போடவே சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கலாம். ஏன்னா பருப்பு வகைகளை செய்யும்போது நம்ம கண்டிப்பாக பூண்டு சேர்த்துக்கணும். நான் சேர்க்க மறந்துட்டேன், அதனால் தனியாக எண்ணெயில் வதக்கி கடைசியாக ஆட் பண்ணிக்க போகிறேன். இப்போது இதோட தேவையான அளவுக்கு முந்திரி பருப்பு சேர்த்துக்குங்க. முந்திரி சேர்த்திங்கன்னா நல்லாயிருக்கும் சாப்பிட. அதனால் முந்திரி வந்து சேர்த்துக்குங்க. இதுவும் ஆப்ஷனல் தான், தேவைன்னா சேர்த்துக்கலாம், இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். கடைசியாக அடுப்பு அணைச்சிட்டு கருவேப்பிலையை சேர்த்துட்டு கொஞ்சமாக பெருங்காயத்தூளையும் சேர்த்துட்டு நம்ம தாளிப்பை தனியாக எடுத்து வச்சுக்கலாம். இப்போ குக்கரில் நல்லா விசில் அரைச்சி இப்போ குக்கரை திறந்து பார்க்கலாம். இப்போ குக்கரில் கொஞ்சம் லைட்டாக லிக்விட் கன்சிஸ்டன்சியாக இருக்கும். ஆனால் இது வந்து போக போக சுண்டிடும். இப்போ வந்து இதை நல்லா கலரி எடுத்துக்கலாம். பருப்பு நல்லா வெந்திருக்கும். நீங்கள் பருப்பு வேகிறதுக்கு எத்தனை விசில் தேவையோ அத்த அளவுக்கு வச்சு நீங்கள் விசில் வச்சு எடுத்தால் போதும். ஏன்னா பருப்பு வேகிறத விட அரிசி சீக்கிரமாக வெந்துடும். அதனால் பருப்பு நல்லா வேகிற அளவுக்கு நீங்கள் விசில் வச்சு எடுத்துக்கணும். இப்போது இதை நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. பாருங்கள், இப்போவே நல்லா கட்டிப்பட்டுடுச்சு. இந்த டைமில் உங்களுக்கு இன்னும் கொஞ்சம் கன்சிஸ்டன்சி லூஸாக வேணும்னா நீங்கள் லைட்டாக தண்ணி கூட சுடு தண்ணி சேர்த்துட்டு லோ ஃப்ளேமில் வச்சு கலரி எடுத்துக்கலாம். ஏன்னா டைம் ஆக டைம் ஆக இது வந்து ரொம்ப கட்டிப்பட்டுடும். லஞ்ச் பாக்ஸாக கொடுக்கும்போது இன்னும் ரொம்ப கட்டிப்பட்டு இருக்கும். ஏன்னா பருப்பு அதிகமாக சேர்த்துருக்கோம். அதனால் தேவைப்பட்ட கொஞ்சம் லூஸ் கன்சிஸ்டன்சி வேணும்னா கொஞ்சமாக சுடு தண்ணி ஆட் பண்ணிக்கலாம். நான் வந்து ஆரம்பத்துலேயே பூண்டு சேர்க்காதனால எண்ணெயில் லைட்டாக வதக்கி சேர்த்துருக்கேன். நீங்கள் பருப்பு வேக வைக்கும்போது கொஞ்சமாக பூண்டு சேர்த்து வேக வச்சு எடுத்துக்கோங்க. இதோட தாளிப்பு சேர்த்துக்குங்க.
நம்ம ஆரம்பத்தில் கொஞ்சமாக தான் உப்பு சேர்த்துருந்தோம். இந்த டைமில் நீங்கள் டேஸ்ட்டு பார்த்துட்டு உப்பு வேணும்னாலும் நீங்கள் சால்ட்டை சேர்த்துக்கலாம். அதே மாதிரி சாம்பார் சாதமும் கொஞ்சம் காரமாக இருந்தால் தான் நல்லாயிருக்கும். இந்த டைமில் உங்களுக்கு காரம் கம்மியாக இருந்தால் கூட நீங்கள் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு தனி மிளகாத்தூள் சேர்த்துக்கலாம். எனக்கு காரம் கரெக்டாக இருந்துச்சு. சாம்பார் சாதம் கொஞ்சம் காரம் தூக்கலாக தான் இருக்கணும், அப்போ தான் நல்லாயிருக்கும். உப்பு மட்டும் குறைச்சலாக இருந்ததுனால உப்பு மட்டும் ஆட் பண்ணிக்கிட்டேன். சாம்பார் சாதத்துக்கு நெய் சேர்த்தா தான் நல்லாயிருக்கும். அதனால் இதில் தாராளமாக நெய் சேர்த்துக்கலாம். ஒரு 2லேருந்து 3 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு நான் வந்து இதில் நெய் சேர்த்துக்கிறேன். இப்போ நெய் வந்து சேர்த்துட்டு மிக்ஸ் பண்ணக்கூடாது. இது அப்படியே நெய் சேர்த்த பிறகு அப்படியே நீங்கள் மூடி போட்டு அப்படியே மூடி வச்சுருங்க. எப்போ நீங்கள் பரிமாற போகிறீங்களோ இல்லை லஞ்ச் பாக்ஸ் பேக் பண்ண போகிறீங்களோ அந்த டைமில் மட்டும் நீங்கள் ஓப்பன் பண்ணி அதுக்கப்புறமா எல்லா இடத்துலையும் மிக்ஸ் பண்ணிவிட்டு அதுக்கப்புறமா நீங்கள் வந்து சர்வ் பண்ண ஆரம்பிக்கலாம். இந்த மெத்தடில் சாம்பார் சாதம் செய்கிறது ரொம்ப ரொம்ப ஈஸி. ஏன்னா ப்ரெஷர் குக்கரில் செய்கிறோம். காய்கறியில் கட் பண்ணி வச்சிங்கன்னா ஒரு 10லேருந்து 15 நிமிஷம் செஞ்சிடலாம். ஒரு முறை நீங்கள் இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா திரும்ப திரும்ப செய்வீங்க. கிட்ஸ்க்கும் ரொம்ப பிடிக்க ஆரம்பிச்சிடும். வீக்லி ஒன்ஸ் lunchboxrecipe அது உங்களுக்கு மாறிடும். இந்த ரெசிபிக்கு பெருசாக சைட் டிஷ் கூட தேவைப்படாது. ஒரு அப்பளமோ இல்லை ஊறுகாவோ இருந்தால் கூட போதும். நான்லாம் இதை அப்படியே சாப்பிட்ருவேன். எனக்கு கல்யாணத்தெல்லாம் போனீங்கன்னா அப்படின்னா சாம்பார் சாதம் எக்ஸ்ட்ராவே கேட்டு வாங்கி சாப்பிடுவேன். எனக்கு சாம்பார் சாதம் ரொம்ப பிடிக்கும். அந்த அளவுக்கு இந்த மெத்தடில் செஞ்சு பார்த்தீங்கன்னா நம்ம கல்யாண வீட்டில் செய்கிற அளவுக்கு டேஸ்ட்டாகவே வந்துடும். சுட சுட இந்த சாம்பார் சாதம் அப்பளத்தோடு சேர்த்து சாப்பிடும்போது டேஸ்ட்டு சும்மா அள்ளும். மறக்காமல் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஒரு லைக் பட்டன் ப்ரெஸ் பண்ணிங்க. நீங்களும் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள்.